விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, முருகன் வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அந்த சுவாதிஷ்டானா அப்படிங்கிறது தான் அங்க தெய்வானை படைக்கு ரெடி அப்படின்னு சொல்றாங்க. நான் படைக்கு தயார் அப்படின்னு அந்த தெய்வானையோட படை சொல்லுமா. அங்கிருந்து வரக்கூடியதுதான் அந்த மணிப்பூரக சக்கரம், அந்த போராட்டத்துக்கான சக்கரம். அந்த போராட்டம் என்னன்னா நிலைநிறுத்து, அந்த ஃபோக்கஸ், எதை நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய வேண்டுதல் என்ன, எனக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லக்கூடியதுதான் அந்த மணிப்பூரக சக்கரம். அங்கிருந்து வரக்கூடியதுதான் அந்த அநாகத சக்கரம். அந்த அநாகத சக்கரம் என்ன அப்படின்னா அந்த தெய்வ நிலையை நம்ம உணரக்கூடிய அந்த தருவாய்க்கு, டோட்டல் சரண்டரிங்க்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. ட்ரஸ்ட் the process அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம் இல்லையா, எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்குது, மாறப்போகுது அப்படிங்கிறது தான். அந்த மனசு, அந்த மனசை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த நம்மளுடைய அநாகத சக்கரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் குறிக்கும். அப்புறம்தான் அந்த விஷுத்தி சக்கரம், ஓம் சரவண பவா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுக்கான ஒரு அர்த்தம், அதுக்கான ஒரு ஆற்றல். அந்த ஓம் சரவண பவா என்று அப்படியே மேல் நோக்கி போகக்கூடிய அந்த ஆக்ஞா சக்கரா தான் நம்மளுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய அந்த பேரானந்தம். நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய முருகர் சம்ஹாரம் எல்லாம் முடிச்சிட்டு நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, மிக பெரும் பிரளயத்திலிருந்து ஒரு அமைதி நிலையை கொண்டு வந்த ஒரு இடம் அப்படிங்கிறது தான் tiruchendur ஸ்தலம் சொல்லக்கூடியது. எவ்வளவு பெரிய மன போராட்டம், மன வலிமை, திக்கு திசை தெரியாம நான் எங்க போறது, நான் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம இருக்கும் பொழுது இந்த கோயிலுக்கு வரும் பொழுது, முருகா என்னை முற்றிலும் உன் உன்கிட்ட நான் என்னை ஒப்படைச்சிட்டேன்ப்பா.